கொடைக்கானலில் அரசு பேருந்தில் பயணித்த தாய் மகளை தரக்குறைவாக பேசிய நடத்துனர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். மூச்சிக்கல் பகுதியைச் சேர்ந்த பெண் பள்ளியில் படிக்கும் தனது மகளுடன் அரசு பேருந்தில் வழக்கம் போல் வேலைக்கு சென்றுள்ளார். பேருந்தில் ஏறிய பெண் 7 ரோடு பகுதிக்கு டிக்கெட் கேட்டுள்ளார். ஆனால் நடத்துனர் அந்த இடத்தில் பேருந்து நிற்காது என்று கூறியுள்ளார். தொடர்ந்து அந்த பெண்ணை தகாத வார்த்தையால் திட்டியதாக கூறப்படுகிறது. தனது தாயை கண்முன்னே தகாத வார்த்தைகளால் பேசியதைக் கண்ட மகள் கண்ணீர் விட்டு அழுதார். தாயும் கண்கலங்கிய நிலையில் அநாகரிகமாக பேசிய அரசு நடத்துனர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் மனு அளித்துள்ளனர்.
பஸ்ஸில் வந்து தான் ஆகணும் அப்படின்னு நான் சொன்னேன். நானே கூட்டத்தில், அப்போ நான் சொன்னேன், கூட்டமாக இருந்தால் அப்போ நாங்கள் வேலைக்கு வராமல் இருக்க முடியுமா அப்படின்னு மட்டும் தான் தகராறு வந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் பேசிகிட்டே இருந்தார், நானும் பேசிகிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் மரியாதை இல்லாமல் பேசினா, சார் மரியாதை இல்லாமல் பேசாதீங்க அப்படிங்கும்போது பயங்கரமாக கெட்ட வார்த்தை போட்டு கேட்கவே முடியல. அவங்க வந்துட்டு நான் மனு எழுதி கொடுத்துருக்கேன், இது எடுக்கிறேன்னு இருக்காங்க,
நடவடிக்கை எடுக்கிறேன்.
நடவடிக்கை எடுக்கிறேன்னு.